வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்டு பிசிஏ. இன்றைய தலைப்பு: ஆழ்ந்த சிரிப்பு மன அழுத்தத்தை தவிர்க்கும் கவலை, உடல் வலியையும் குறைக்கிறதாம். பெரும் போராட்டங்கள் தராத வெற்றியை சில நேரங்களில் ஒரு புன்னகை தந்துவிடும் என்றார் ஆங்கிலேயர் ஒருவர். இந்த புன்னகையின் பெரும் மகிழ்ச்சியாய் வெளிப்படுவதுதான் சிரிப்பு. ஐந்தறிவு ஜீவன்களும் இருந்து ஆறறிவு கொண்டவனாய் மனிதனை தனித்து காட்டுவது சிரிப்புதான். சிரிப்பு என்பது இதயங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிறது. இந்த மகிழ்ச்சியானது உடலுக்கு மட்டுமின்றி மனதின் ஆரோக்கியத்திற்கு வலுவூட்டும் அருமருந்தாக திகழ்கிறது என்கின்றனர் உளவியல் வல்லுநர்கள். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த சிரிப்பின் பெருமைகளை உலக மக்கள் உணரும் வகையில் ஆண்டுதோறும் மே மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை உலக சிரிப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த வகையில் இன்று ஐந்து ஐந்தாம் தேதி உலக சிரிப்பு தினத்தை கொண்டாடுகின்றனர் மக்கள். இதையொட்டி சிரிப்பின் முக்கியத்துவம் குறித்த பல்வேறு தகவல்களை உளவியல் வல்லுநர்களின் மருத்துவ நிபுணர்கள் வெளியிட்டு வருகின்றனர். இது குறித்து மனநல சார்ந்த உளவியல் வல்லுநர்கள் கூறியதாவது: ஆழ்ந்த சிரிப்பு நம் சதையை வளர்த்துகிறது. இது மன அழுத்தத்தையும் தவிர்த்து உதவுகிறது. சிரிப்பின் போது நமது உடல் நேர்மையான ம நிகழ்வுடன் மற்றும் ரசாயனங்களுடன் தொடர்புடைய ரசாயனங்களை வெளியிடுகிறது. இதனால் கவலை மட்டுமின்றி உடல் வலியை குறைக்கிறது. யோகாவை போலவே சிரிப்பின் உடல் செயல்பாடும் ஆழ்ந்த சுவாசத்தை உள்ளடக்கியது. சிரிப்பதால் நமது உடல் முழுவதும் ஆக்சிஜன் ஓட்டம் அதிகரிக்கின்றன. நாம் சிரிக்கும் போது நமது நுரையீரலில் உள்ள பழைய காற்று வெளியேறுகிறது. சிரிப்பு மன அழுத்தம் போக்கும் அரிய மருந்து என்பது உடலியல் ரீதியாகவும் மருத்துவம் உறுதிப்படுத்தியுள்ள நன்மை. மனித உடலில் எபிநெப்ரின், நார் எபிநெப்ரின், கார்டியால் ஆகியவை மன அழுத்தத்தை உண்டாக்கும் ஹார்மோன்களாக உள்ளது. மனிதர்கள் மனம் விட்டு சிரிக்கும் போது இந்த ஹார்மோன்கள் சுரப்பது குறைகிறது. இதனால் செயல்பாகவே மன அழுத்தம் என்பது குறைந்து விடுகிறது. மகிழ்ச்சி, வெற்றி, ஆறுதல், சுவாசம் என்று பல உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது சிரிப்பு. இதை மூளையில் எண்டர்பின் சுக சுரக்க செய்கிறது. எண்டர்பின்களின் சுரப்பு என்பது மனநிலையை உற்சாகமாக வைத்திருக்கிறது. இரத்த குழாயின் உட்சுவரான எண்டோதீலியத்தில் சுருக்கமும் அதில் கொழுப்பு படிவதும் தான் இரத்த கொதிப்பு, மாரடைப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணம். ஒருவர் மனம் விட்டு சிரிக்கும் போது எண்டோதீலியம் விரிவடைகிறது. அதிக இரத்த கொதிப்பால் வரும் மாரடைப்பை விட மகிழ்ச்சி குறைவால் வரும் மாரடைப்பே அதிகம் என்று ஆய்வுகளின் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த மகிழ்ச்சிக்கான அடித்தளமே சிரிப்புதான். வயிறு குலுங்க வைக்கும் சிரிப்பு தான் மாரடைப்பை தள்ளி போடும் விலையில்லா மருந்து. வயிறு குலுங்க பத்து நிமிடங்கள் சிரிப்பது இரண்டு மணி நேரம் வலியை மறக்க வைக்கும் நிவாரணத்துக்கு சமம். இது மட்டுமின்றி மனரீதியாக சிரிப்பு என்பது வாழ்க்கையை நேர்மறையாக உணர செய்கிறது. சவால்களை எதிர்கொள்ளவும் கடினமாக சூழ்நிலைகளை நிதானமாக சமாளிக்கவும் சிரிப்பு உதவுகிறது. இதையெல்லாம் மனதில் வைத்து தான் நமது முன்னோர்கள் வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆழ்ந்த அனுபவத்தின் வெளிப்பாடாக இந்த சொல் அத்தனை உண்மையானது.
எனவே அனைத்து தரப்பு மக்களுக்கும் இக்கட்டான நேரத்தில் கூட இனிய நிகழ்வுகளை மனதில் ஆசை போட்டு அதன் நினைவுகளில் மகிழலாம். இந்த மகிழ்வும் சிரிப்பும் நிச்சயம் பெரும் மன அழுத்தத்தை இலகுவாக்கிவிடும். இவ்வாறு உளவியல் வல்லுநர்கள் கூறினார்கள். நன்றி.